துணை முதல்வர் பதவி உதயநிதி ஸ்டாலின் அவர்கிட்ட இருந்து பறிப்பு, அந்த பதவியை அப்படியே கனிமொழி அவங்க கிட்ட தர்ற நடவடிக்கை தற்போது திமுக கட்சிக்கு உள்ள நடந்துகிட்டு இருக்கிறதா பரபரப்பான தகவல்கள் தற்போது வெளியாயிட்டு இருக்கு. ஸோ இதை பார்க்குறப்ப அண்ணாமலை அப்படியே ஜெராக்ஸ் எடுத்த மாதிரி அன்றே திமுகவில் இதுதான் அடுத்தடுத்து நடக்கும் அப்படின்னு சொன்னதெல்லாமே ஒன்று ஒன்றாக தற்போது நடக்க ஆரம்பிச்சுக்கிட்டு வருது. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்காக இப்போ இருந்தே திமுகவினர்கள் அவங்க படு பயங்கரமாக வேலையில இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதில் முதற்கட்டமாக நம்ம தமிழ்நாட்டை ஒரு ஏழு மண்டலமாக பிரித்து அதற்கான ஏழு மண்டல பொறுப்பாளர்களை ஸ்டாலின் அவர்கள் திமுக சார்பாக அவர் நியமனம் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த இடத்துல தான் ரொம்ப பெரிய ஒரு பூகம்பம் தற்போது திமுக கட்சிக்கு உள்ளேயே, முக்கியமாக அப்பா மகன் இரண்டு பேருக்கு இடையே மிகப்பெரிய ஒரு சண்டை நடந்ததா தகவல் வெளியாயிருக்கு. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் உதயநிதி ஸ்டாலின் அவர் காஞ்சிபுர மண்டலத்தை ரொம்ப பெரிய அளவில் நம்பிட்டு இருந்திருக்காரு. ஆனால் அந்த காஞ்சிபுர மண்டல பொறுப்பாளர் பதவி தனக்கிட்ட தான் வரும், தான் தான் துணை முதலமைச்சர் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்த உதயநிதி ஸ்டாலின் அவருடைய அந்த எண்ணத்துல மண்ணள்ளி போடுற மாதிரி ஸ்டாலின் அவர்கள் உதயநிதி அவர்கிட்ட காஞ்சிபுர மண்டல பொறுப்பாளர் பதவியை கொடுக்காம அதுக்கு நேர்மாறாக கனிமொழி ஆதரவாளரான ராசா அவர்கிட்ட மண்டல பொறுப்பாளர் பதவியை ஸ்டாலின் அவர்கள் கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம மற்ற ஏழு மண்டலத்துல எந்த ஒரு மண்டலத்திலையுமே உதயநிதி ஸ்டாலின் அவருக்கு மண்டல பொறுப்பாளர் பதவி இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் அவருக்கு தரப்படலை. ஸோ மண்டல பொறுப்பாளர் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட மூன்று நான்கு மாவட்டங்கள் கட்டுப்பாட்டுக்கு உள்ள வச்சுக்கக்கூடிய, இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கூடிய ஒரு முக்கியமான ரொம்ப முக்கியமான பதவி. அந்த பதவியை உதயநிதி ஸ்டாலின் அவருக்கு தராம கனிமொழிக்கு கொடுத்திருக்காங்க ஆர் ராசா. இவங்க இரண்டு பேருமே டெல்லி அரசியல் இருந்தவங்க தற்போது புதுசா தமிழக அரசியலுக்கு கனிமொழியும் ராசாவும் என்ட்ரி கொடுத்திருக்காங்க. வந்த கையோட இவங்க இரண்டு பேருக்குமே மண்டல பொறுப்பாளர் பதவியை ஸ்டாலின் அவர்கள் கொடுத்திருக்காரு. ஸ்டாலின் அதே போல உதயநிதி அப்பா மகன் இரண்டு பேருக்கும் இடையே நல்ல சுமூகமான ஒரு உடன்படிக்கை, நல்ல உறவு இரண்டு பேருக்கும் இல்லை அப்படின்னு தற்போது அரசியல் வட்டாரங்கள் சலசலக்கப்படுது. அது மட்டும் இல்லாம சமீபத்தில் முதல்வர் அவர் நடத்தியிருந்த கூட்டத்தில் உதயநிதி ஸ்டாலின் அவரே வந்து கலந்துக்கல. தன்னுடைய அப்பாவுடைய முக்கியமான கூட்டத்துக்கு துணை முதல்வராகவும் வரல, ஒரு மகனாகவும் வரல. ஸோ இதுல இருந்தே தற்போது ஸ்டாலின் அவர்கள் உதயநிதி அவரை ஓரம் கட்டிட்டு தன்னுடைய தங்கையான கனிமொழி அவங்கள அடுத்த கட்டமா திமுக கட்சியை வளர்க்கறதுக்காக உள்ள எடுத்துட்டு வர ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்னு திமுக வட்டாரங்களை இதை பத்தி இப்போ தற்போது பரவலாக பேசப்பட்டுக்கிட்டு வருது. அதுக்கேற்றது போல உதயநிதி ஸ்டாலின் அவரும் பெருசா அரசியலை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு ஒரு பிரஸ் மீட்டோ எந்த ஒரு பேச்சும் கொடுக்காம கடந்த சில மாதங்களாகவே அவரும் சைலண்டாக தான் இருந்துகிட்டு வராரு. ஸோ இதை பார்க்குறப்ப அரசியல் விமர்சகர்கள் முன்னையே அண்ணாமலை அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு வருடத்துக்கு முன்னாடியே திமுக கட்சியை பத்தி அவர் சொல்லிட்டாரு, துணை முதல்வர் பதவி உதயநிதி ஸ்டாலின் அவருக்கு தராங்க. ஆனா இது ஸ்டாலின் அவருக்கே எதிராக திரும்புறதுக்கான வாய்ப்பாக இருக்கு. நிச்சயமா இதனால வருங்காலத்துல திமுக கட்சிக்கு உள்ள மிகப்பெரிய சண்டை ஏற்படலாம். முதலமைச்சரான ஸ்டாலின் அவரே உதயநிதி அவரை துணை முதல்வர் பதவியில் இருந்து நீக்கி எறிய வேண்டிய காலம் நிச்சயமாக வரும் அப்படின்னு கடந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே அண்ணாமலை அவர்கள் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் இதை பத்தி சொல்லியிருந்தாரு. ஸோ அந்த விஷயம் தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடியே நம்ம தமிழகத்தில் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா தகவல் வெளியாயிட்டு இருக்கு. அந்த வகையில் ஸ்டாலின், உதயநிதி இவங்க இரண்டு பேருக்கும் இடையே தற்போது ஏற்பட்டிருக்க இந்த கருத்து வேறுபாடு முதல் நிச்சயமா தமிழக அரசியலில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க.